வங்கதேசத்தில் தொடர்ந்து வன்முறைகள் நடந்துட்டு தான் இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கதேசத்தில் அரசு பணிகளில் இட ஒதுக்கீட்டை மீண்டும் அமல்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து மாணவர் அமைப்புகள் நடத்திய போராட்டங்கள் வன்முறையாக மாறியதால் இதுவரைக்கும் உயிர் இழந்தோரின் எண்ணிக்கை 105ஆக அதிகரிச்சிருக்குது. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1971இல் பாகிஸ்தான் உடனான போரில் உயிர் இழந்தோரின் வாரிசுகளுக்கு வங்கதேச அரசு வேலை வாய்ப்புகளில் 30 விழுக்காடு இட ஒதுக்கீட்டை அமல்படுத்தியிருந்தாங்க. இந்த இட ஒதுக்கீடு கடந்த 2018ஆம் ஆண்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதனை மீண்டும் அமல்படுத்துறதுக்கு அரசு திட்டமிட்டு வரும் நிலையில் இதற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. தலைநகர் டாக்காவில் நடந்த போராட்டம் நாளடைவில் வன்முறையாக மாறியிருக்குது. அந்த நாட்டு தொலைக்காட்சி நிலையம் சிறைச்சாலைகள் சூறையாடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிலைமை கட்டுக்கடங்காமல் போன நிலையில தான் இராணுவம் களமிறங்கியிருக்காங்க. இப்படி வன்முறைகள் தொடர்ந்து நடந்துட்டு வர்றதுனால அங்கே ஊரடங்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. வங்கதேசத்தில் இருந்து இந்தியா திரும்ப விரும்பும் இந்திய மாணவர்களுக்கு உரிய உதவிகள் செய்ய தயாராக இருக்கிறதா டாக்காவில் இருக்கிற இந்திய தூதரக அதிகாரிகள் தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கு நடுவில் வங்கதேசத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே சீக்கிரமாக வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவும் இட்டிருக்காரு. இந்த உத்தரவின் பேரில் வங்கதேசத்தில் படிக்கக்கூடிய தமிழக மாணவர்கள் பாதுகாப்பாக சென்னை வரவழைக்கப்பட்டாங்க. நேற்று மாலை தமிழக அரசின் உதவியால் மாணவர்கள் பத்திரமாக அவரவர் வீட்டிற்கே அழைத்து செல்லப்பட்டாங்க. வங்கதேசத்திலிருந்து வந்த தமிழக மாணவி கிட்ட கேட்கலாம், அவங்க எந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சு எப்படிலாம் கவர்மெண்ட் அவங்களுக்கு உதவி பண்ணி இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்றத.
லைக் வரும்போதே வந்து உணவு எங்களை யாருமே வந்து இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. பட் இங்கங்க வாங்க அந்த இடத்துலலாம் பார்க்க சொன்னாங்க.
ம்.
ஃபோன் வந்துச்சு, இங்கே வந்து ரீச் ஆயிட்டீங்களா, இந்த ஃபுட்டெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு ஆள் இருந்துச்சு.
ஆ.
பட் ஆனால் வந்து நைட்டு தங்கும்போது வந்து நாங்கள் வந்து கரெக்டான டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை.
ம்.
பஸ்ஸில் தான் 11 ஹவர்ஸ் வந்தோம். அதுவுமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து லைக் ஏர்போர்ட்டில் வந்து கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணோம். பட் ஆனால் ஃபுட்டுலாம் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க.
உங்களுக்கு இந்த மாரி ஒரு ப்ராப்ளம் ஏற்படுதுன்னு நீங்க எப்ப வந்து உணர்ந்தீங்க? நீங்க காலேஜுக்குள்ள தான் இருந்திருக்கீங்க.
காலேஜுக்குள்ளே தான் இருந்தோம். பட் ஆனால் இன்டர்நெட் மூலயமா நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் எல்லா நியூஸும். சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய தாக்கா லைக் அந்த மாதிரி ஏரியாஸ் எல்லாம் வந்து பாம்லாம் வந்து இது பண்ணாங்க.
ம்.
ஹாஸ்டலில் வந்து பாம்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் லைக் ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸுக்கெலாம் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சு. ஸோ கன் ஷாட் எல்லாமே நடந்துச்சு.
காலேஜ் பக்கம் இருந்த ஏரியாவில் ஏதாச்சும் கன் ஷாட் நடந்ததா?
எங்களை சுற்றி இருக்க சரௌண்டிங்ஸில் எந்த ப்ராப்ளமே இல்லை. பட் எங்களுக்கு எங்கள் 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 கேம்பஸ் சேஃபாக தான் இருந்துச்சு.
காலேஜ் எப்படி உங்களை கேர் பண்ணிக்கிட்டாங்க?
கேர் மீன்ஸ் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு, இதெல்லாம் நடக்குது, ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் ஒரே ஒரு என்ன எதுக்காக கஷ்டப்பட்டோம்னா, பேரண்ட்ஸ் வந்து ஒழுங்காக கம்யூனிகேட் பண்ண முடியல எங்களால். ஸோ பேரண்ட்ஸுமே பேனிக் ஆவாங்க, அவங்களையும் கண்டக்ட் பண்ண முடியாதா, ஸோ அவங்களுக்கு அதிகமாக பேனிக் இருக்கும்.
காலேஜில் இருந்தப்போ ஃபுட் ப்ராப்ளம் ஏதாச்சும் இருந்ததா?
ஃபுட்டு நார்மலாக இருந்துச்சு, ஃபுட்டுலாம் ஓகே தான்.
இப்போ அங்க இருக்கிற இன்டர்நெட்லாம் கனெக்ஷன் இல்லைன்னு சொன்னாங்க. எப்படி உங்க பேரண்ட்டுக்கு நீங்க வந்து சொன்னீங்க விஷயத்த?
காண்டாக்ட் பண்ணி
இன்டர்நேஷ்னல் ரோமிங் அந்த மாதிரி போட்டிருந்தோம். அவங்களே ஃபோன் பண்ணால் மட்டும்தான் எங்களால் அவங்களோட பேச முடிஞ்சது. காலேஜ் எந்த அரேஞ்சுமே பண்ணலை, ஏன்னா சரௌண்டிங்ஸ் எங்கேயுமே நெட்வொர்க் கிடையாது. ஸோ காலேஜால் எந்த ஒரு கம்யூனிகேஷனும் எங்களுக்கு எடுத்து வந்து தர முடியல.
காலேஜ்லேருந்து பார்டர் வந்ததெல்லாம் எப்படி வந்தீங்க?
காலேஜ் தான் அரேஞ்ச் பண்ணாங்க. காலேஜ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் ஒரு 6 பஸ்ஸஸ் இருந்துச்சு. அதுலேருந்து தான் நாங்கள் பார்டர் வந்து ரீச் ஆனோம். அதுக்கு பார்டர் வரைக்கும் தான் அவங்களோட பொறுப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்கணும். லைக் கவர்மெண்ட் தான் பார்த்துச்சு, தமிழ்நாடு கவர்மெண்ட்.
ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் நிறைய இன்னும் ஏதாச்சும் இருக்குங்களா? இல்லை
பார்டரில் வந்து ரொம்ப நேரம் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இல்லை, ஃபாஸ்ட் இல்லை, லைக் ஃபுட்டு கூட அவைலபிளாக இல்லை. எல்லாருமே ஃபுட் அந்த பசியாக தான் இருந்தாங்க. எந்த ஒரு ஃபுட் அவைலபிலிட்டி எதுவுமே கிடையாது.
இந்த பிரச்சனை எதனால உருவானது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது அவசியம் தானா? இதனால நிறைய ஸ்டூடெண்ட் வந்து
அவசியம்தான், பட் கோட்டான்றது எல்லாருக்குமே காமனாக இருக்கணும்.
இதனால ஸ்டூடெண்ட் வந்து அஃபெக்ட் பண்றாங்க, நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன?
எப்பயுமே கவர்மெண்ட்னா ஸ்டூடெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் தரணும். பட் அங்கே நம்ம தமிழ்நாடுனா வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
ப்ரொடெக்ட் பண்றாங்க.
பட் ஆனால் அங்கே அப்படி கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஸோ அதனால
இப்போ காலேஜ் வைஸ் நீங்க அவங்க அமுச்சு வச்சாங்களா, இல்ல நீங்க வந்து யார் மூலியமா கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் கொடுங்க அப்படின்னு நீங்க தமிழக அரசுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
ஹெல்ப். ஆனால் இந்தியன் எம்பசிக்கு கண்டிப்பாக கால் பண்ணோம். பேரண்ட்ஸ் மூலயமா நாங்கள் கால் பண்ணி சொன்னதுனால தான் நாங்கள் இங்கே வந்து ரீச் ஆனோம். காலேஜ் வந்து நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி நைட் வரைக்கும் இங்கேயே ஸ்டே பண்ணிடுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை, நாங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம், லைக் ப்ளே கேம்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறோம், இங்கே இருங்க அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு வந்து அன்னைக்கு கிளம்புறதுக்கு காலையில தான் வந்து சொன்னாங்க, கிளம்பிடுங்க, இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது அப்படின்னு திடீர்னு தான் சொன்னாங்க. ஸோ எங்களுக்குமே தெரியாது இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ காலேஜ் நீங்கள் இங்கேருந்து அங்கே போய் படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க காலேஜ் பெஸ்ட்டாக இருந்துச்சா இங்கே இருக்க காலேஜ்? உங்களோட ஒப்பீனியன் என்னது? அங்கே இருக்க காலேஜ் இங்கே இருக்கவங்கலாம் சொல்கிறாங்க இங்கே காலேஜ் இல்லையா அங்கே போய் சேர்ந்துருக்கீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இங்கே தான் பெஸ்ட்டு.
உங்களோட ஒப்பீனியன் என்ன அதில்?
ஒப்பீனியன்னா எப்படி சொல்கிறது, இங்கே சீட்டு கிடைக்காதனால நாங்கள் படிக்கணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து மெடிசன்றது கோல் ஏமா இருக்குது, எம்பிபிஎஸ் படிக்கணும், நிறைய பேருக்கு வந்து லைக் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே எங்களுக்கு படிக்கும் லைக் அந்த சான்ஸ் கிடைக்கல. ஸோ அதனால நாங்கள் அங்கே படிக்கிறோம்.
இப்போ தமிழக அரசு இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி உங்க சொந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்கள பத்தி ஒரு சில வார்த்தையை சொல்லுங்க. உங்களுக்கு
அவங்களுக்கு கண்டிப்பாக thanks தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ தூரம் எங்களுக்காக பண்ணுறாங்கல்ல, லைக் இந்த ஃபெசிலிட்டிஸ், லைக் ஃப்ளைட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ thanks தான் சொல்லணும்.
எல்லாமே பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. மற்ற ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டாங்க. உங்க காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஏன்னா இதனால பாதிப்பு ஏற்பட்டுச்சா?
எங்கள் காலேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த பாதிப்புமே கிடையாது. சரௌண்டிங்ஸ் இருக்கக்கூடிய காலேஜில் மட்டும்தான் அதிகமாக இருந்துச்சு.
இந்த பிரச்சனை நடந்த இடத்துக்கும் நீங்க உங்க காலேஜ் இருந்த இடத்துக்கும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்கும்?
11 kilometres, like 24 kilometres அந்த மாதிரி இருக்கும்.
அதனால உங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் யாரும் அஃபெக்ட் ஆகல?
எல்லாத்துக்கும் பண்ணதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு thanks students சார்பாக.